கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு ராமாயண நீதிகள்ல நாம பார்க்க போறது தம்பதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஐகமத்தியம். தம்பதிகள் அப்படின்னு இருந்தா அவளுக்குள்ள ஏகரூபமான சங்கல்பம் இருக்கணும். இந்த காலத்துல சொல்லணும்னா வேவ் லென்த். அந்த வேவ் லென்த் இருந்ததுன்னா அந்த தாம்பத்தியமானது ரொம்ப மிகச் சிறந்ததாக இருக்கும். அத பெருமாள் பிராட்டி ராமாயணத்துல அவ எப்படி நம்மளுக்கு ஆதர்சமா இருந்து காண்பிச்சிருக்காங்கிற விஷயத்த இன்னைக்கு பார்ப்போம். பெருமாள் சீதை கேட்ட மானை பிடிக்கிறதுக்காக கிளம்புற அந்த சமயத்துல ராவணன் வந்து சீதையை அபகரிச்சுட்டு போறதுக்காக வந்திருக்கான். அந்த சமயத்துல சீதை தனியா இருக்கா. அப்போ உன்னை நான் இப்ப பிரிச்சு லங்கைக்கு அழிச்சுட்டு போயிடுவேன், ராமனை பிரிச்சு உன்னை அழிச்சுட்டு போறேன் அப்படின்னு ராவணன் சொல்றான். அப்ப பிராட்டி சொல்றா, அனன்யா ராகவேநாகம் பாஸ்கரேண பிரபாயதா. ராவணா, என்ன நீ பிரிக்கணும்னு ராமன் டேந்துன்னு நினைச்சுட்டு இருக்க, எங்களை பிரிக்கவே முடியாது. சூரியனும் சூரிய கிரணங்களும் எப்படி பிரிஞ்சு இருக்காதோ அந்த மாதிரி நாங்கள் பிரிந்தவர்கள் அல்லர் அப்படின்னு பிராட்டி சாதிச்சா. இந்த விஷயத்த பிராட்டி சொல்றச்சே பெருமாள் கூட இல்லை.
அந்த ஐக்கமத்தியம் அப்படிங்கிறது ஒரு உவமையில கூட பிராட்டியும் பெருமாளும் பண்ணி காண்பிக்கிறான். பெருமாள் இந்த விஷயத்தை கேட்கல. யுத்தங்கள்லாம் ஆச்சு. சீதையை திருப்பி பெருமாள் அடையிற சமயத்துல தேவர்கள்லாம் சொல்றா, சீதையை ஏத்துக்கணும் தேவள் அப்படின்னு பெருமாளை பிரார்த்திக்கிறா. அந்த சமயத்துல சொல்ற, அனன்யாஹி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. சீதையும் நானும் பிரிந்தவர்கள் அப்படின்றதே கிடையாது. எப்படி சூரியனும் சூரிய கிரணங்களும் பிரியாத இருக்குமோ அதே போல இருக்கிறவா நாங்கள் அப்படின்னு இந்த உவமையில கூட ஒத்துமை ஐக்கமத்தியம் அப்படிங்கிறது தெரியுது. இந்த ஐக்கமத்தியம் இருந்துடுத்துன்னா பெருமாள் பிராட்டி இவா பேசிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. பொதுவாக தம்பதிகளுக்கே இந்த ஐக்கமத்தியம் இந்த அளவுக்கு இருந்துடுத்துன்னா அவ ஒரு காரியத்தை சொல்லிதான் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. இதையும் வால்மீகியே மகர்ஷியே சாய்க்கிறார். அந்தர்கதம் அபிவியக்தம் ஆக்யாதி ஹிருதயம் ஹிருதா. பெருமாள் மனசுல இருக்கிறது பிராட்டிக்கு பெருமாள் சொல்லிதான் தெரியணும்ன்றது இல்லை, மனசாலேயே புரிஞ்சுப்பாளாம். அதே மாதிரி பிராட்டியோட மனசுல என்ன இருக்குங்கிறத பெருமாள் தன்னோட மனசுனாலேயே புரிஞ்சுன்னு அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாராம். அந்த மாதிரி ஒரு ஏகரூபமான சங்கல்பம். அடுத்த விஷயம், இதே பிராட்டி அசோகவனத்துல ராவணன் ரொம்ப ஹிம்சை பண்றான். அந்த சமயத்துல பெருமாள்கிட்ட என்னை கொண்டு போய் சேர்த்துடு, பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணுன்னுலாம் சொல்லல சீதை. மித்திரம் ஔபயிகம் கர்த்தும், ராமனிடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிக்கோ, அப்படி பழகின்றன்னா உனக்கு கோரமான வதத்திலிருந்து நீ தப்பிப்பாய். அது மாத்திரம் இல்ல, விதித சஹி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹா தேன மைத்ரீ பவத்து தே எதி ஜீவித்து மிச்சசி. உனக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா போய் பெருமாள் இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பை கிரியேட் பண்ணிக்கோ அப்படின்னு பிராட்டி சொல்றா. பெருமாளோ சரணாகதின்னு யார் வந்தாலும் அவளையே ஃப்ரெண்டா பாவிக்கிறார், நண்பனாக பாவிக்கிறார். இது எங்க தெரியுதுன்னா, சரணாகதி பண்ணிட்டான், சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம்னு சரணாகதி பண்ணவன் விபீஷணன். அந்த விபீஷணனை சேர்த்துக்கிற சமயத்துல பெருமாள் சாய்க்கிறார், மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதஞ்சன அப்படின்னு சரணாகதி பண்ணவனையே மித்திரன்னு பாவிக்கிறார். அதே ஒரு நினைவு, பிராட்டி ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகு, அவன் கூட அவன் உன்னை காப்பாத்துவான் அப்படின்னு சாதிக்கிறா. சரணாகதி பண்ணா கூட அவரை ஃப்ரெண்டா ஏத்துக்கிறதுங்கிறது பெருமாளுடைய சுவாவம். இதுல இருந்து இவாளுடைய ஐக்கமத்தியம் தெரிகிறது. சரி, இப்ப நாம பார்த்தது பெருமாள் பிராட்டி திருவாக்கிலிருந்து வந்த ஐக்கமத்தியம் இவாளுக்குள்ள எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டோம்.
தேர்ட் பர்சனா இருக்கிறவர் அவர் இவாளுக்குள்ள எப்பேற்பட்ட ஒரு ஏகரூபமான சங்கல்பம் ஐக்கமத்தியம் இருந்தது அப்படிங்கிறத சொல்ற ஒரு நிகழ்வும் ராமாயணத்துல இருக்கு. சுந்தரகாண்டத்துல திருவடி ஹனுமார் சீதைய தேடுற, தேடி அசோகவனத்துல பார்த்துட்டார். பார்த்ததுக்கு அப்புறம் சிந்தனை பண்ற, இப்பேற்பட்ட பிராட்டியை விட்டுட்டு பெருமாள் எப்படி ஜீவிச்சிருக்க, இல்ல அப்பேற்பட்ட பெருமாளை விட்டுட்டு பிராட்டி எப்படி ஜீவிச்சிருக்கா, இவா ரெண்டு பேர் ஜீவிச்சே இருக்கக்கூடாது, ஏன்னா பரஸ்பரம் அப்பேற்பட்ட ஒரு வைபவத்தோட இருக்கக்கூடியவா இவா எப்படி ஜீவிச்சிருக்கா அப்படின்னு சந்தேகம் வந்தது திருவடிக்கு ஹனுமார். அப்புறம் அவரே ஒரு சமாதானம் சாதிச்சார். இல்ல இல்ல, இவா ஜீவிச்சிருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. அஸ்யாதேவ்யாக மனஸ்தஸ்மின் தஸ்ய சாஸ்யாம் பிரதிஷ்டிதம் தேனேயம் சச்ச தர்மாத்மா முகூர்த்தமபி ஜீவதி அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, பிராட்டியோடைய திருவுள்ளத்துல பெருமாள் சுப்பிரதிஷ்டிதரா இருக்கார். அதாவது பெருமாளை தாண்டின நினைவு பிராட்டிக்கு கிடையாது. வால்மீகியே சாய்க்கிற, நைஷா பஷ்யதி ராட்சஸ்யா நேமானு புஷ்ப பலத்ருமான் ஏகஸ்த ஹிருதயானூனம் ராமமேவானு பஷ்யத்தின்னு பெருமாளை தவிர வேற சிந்தனை இல்லை. பெருமாளோ வெண்ணில் பிராட்டியை தாண்டின சிந்தை பெருமாளுக்கு இல்லை. ஏன்னா அந்த சீதையோடைய ஸ்மரணம், சீதையோடைய நினைவிலேயே பெருமாள் இருக்க. அதனாலதான் சாப்பிடுறதில்ல, தூங்குறதில்ல. சீதேதி மதுராம்பாணி வியாகரன் பிரதிபுத்தியசேன்னு திருவடியே சொல்ற பிராட்டி கிட்ட, உங்களை உங்களுடைய உங்க நினைவிலேயே இருக்காரு பெருமாள் அப்படின்னு திருவடி சொல்ற சீதை கிட்ட. அப்போ இந்த மாதிரி பெருமாளுடைய மனசுல சீதை, சீதையுடைய மனசுல பெருமாள் அப்படின்னு இவா ரெண்டு பேரும் தங்கள் தங்கள் மனசுல தங்களுடைய கூட இருக்கிறவாள மனசுல வச்சுட்டு தரிச்சுட்டு இருக்கிறதுனால இவா ஜீவிச்சிருக்கா அப்படின்றத திருவடி தீர்மானம் பண்ணார். இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல ஒரு சுவாரஸ்யம், நாவல்பாக்கம் யஜ்வா சுவாமி சாதிக்கிற வழக்கம்னு அடியனுக்கு நாவல்பாக்கம் வாசுதேவாச்சார சுவாமி சாதிச்ச விஷயம் இது. இந்த ஸ்லோகத்துல தேனேயம் சச்ச தர்மாத்மா அப்படின்னு ஒரு பதம் இருக்கு. அந்த பதத்துக்கு விசேஷமான அர்த்தம் யஜ்வா சுவாமி சாதிச்சாகும்னு. என்ன அர்த்தம் அப்படின்னா, தர்மாத்மாவா இருக்கிறதுனாலதான் பெருமாள் இந்த மாதிரி சீதையை தவிர வேற சிந்தனை இல்லாத இருந்த. அது மாத்திரம் இல்ல, இப்படி சீதைய பத்தி மாத்திரமே சிந்தனை இருக்கிறதுனால அவர் தர்மாத்மா அப்படின்ற விசேஷணத்தை மகரிஷி வால்மீகி இந்த ஸ்லோகத்துல சாதிச்சிருக்காருன்னு தெரியறது. ஸ்ரீமதே வரத தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ.